பட்டறை செந்திலுக்கு வந்த மாடு ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் திரு P. R. Suresh மாடு கேப்டன் பா. திரு P. R. Suresh மாடு கேப்டன். தம்பி என்ன தம்பி மஞ்சள் போய் இரு தம்பி இரு தம்பி தயவு செய்து.
ஏய் அதெல்லாம் அள்ளி போடாதீங்கப்பா, அதெல்லாம் அள்ளி போடாதீங்கடா தம்பி.
பட்டறை செந்திலுக்கு வந்த மாடு ஐஜேகே இளைஞரணி செயலாளர் திருச்சி திரு P. R. Suresh மாடு கேப்டன். சட்டமன்ற உறுப்பினர் என பழனியாண்டி வழங்கும் ஒரு ஃபேன். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, வீரரா காலன்னு பார்த்தலாம். ஒரு ஆள் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் திரு P. R. Suresh மாடு கேப்டன் பா. திரு P. R. Suresh மாடு கேப்டன். தம்பி என்ன தம்பி மஞ்சள் போய் இரு தம்பி இரு தம்பி தயவு செய்து.
ஏய் அதெல்லாம் அள்ளி போடாதீங்கப்பா, அதெல்லாம் அள்ளி போடாதீங்கடா தம்பி.
பட்டறை செந்திலுக்கு வந்த மாடு ஐஜேகே இளைஞரணி செயலாளர் திருச்சி திரு P. R. Suresh மாடு கேப்டன். சட்டமன்ற உறுப்பினர் என பழனியாண்டி வழங்கும் ஒரு ஃபேன். புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு, வீரரா காலன்னு பார்த்தலாம். ஒரு ஆள் மட்டும் முடிஞ்ச தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சட்டமன்ற உறுப்பினர் பழனியாண்டி வழங்கும் ஒரு ஃபேன். ஏங்க பார்த்து பார்த்து மாடு இழுத்து போய் போறான். ஐயா அப்ப நல்ல வேளைக்கு நாடு இருக்கணும்னு தப்பிச்சேன் தம்பி. திருச்சி மாவட்டம் பள்ளிவிடை ரஞ்சித் பிரதர்ஸ் மாடு.